Mercury family அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி. நண்பனே காதலனானால் அதுதான் சரித்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சரித்திரத்தை நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிற மனோகர் அஃப்ரின் கப்பிள் தான் இப்போ நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்களோட லவ் ஸ்டோரிஸ் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வணக்கம்.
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 அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இஷ்டமே இல்லைனாலும் நான் தான் வேணும்னு என்னை கட்டிக்கிட்டா. என் பலம் என் பொண்டாட்டி.
நேட்டிவ் வந்து விருதாச்சலம். ஸோ நான் ஒர்க்குக்காக இங்கே வந்து ரூம் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ டெய்லியுமே மாடிக்கு போயிட்டு ஸ்பெ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு வந்து வழக்கம். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு நாலு வீடு தள்ளி மாடியில் அடிக்கடி இவளும் வந்து நிற்பா. ஸோ அந்த டைமில் தான் ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே ஹாய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரின்ட்டு ஒரு ஹாய் காமிச்சேன். சரி பிடிச்சிருந்தது. சரி ஓகே ஹாய் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஹாய் காமிச்சேன்.
ஏங்க யாருங்க நீங்க?
இங்க இருந்து பாக்கும்போது, நீ ஏன் நிற்கும் போது, கையை காட்டும் போது யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
சரி அதுக்கப்புறம் வந்து அவ பார்க்கவே இல்லை, ரெஸ்பான்ஸே பண்ணலை. ஸோ ஒரு மூணு நாளாக நானும் ஹாய் காமிச்சிட்டே இருந்தேன், ரெஸ்பான்ஸே பண்ணலை. திரும்ப ஒரு நாலாவது நாள் வந்து நான் ஹாய் காமிக்கும்போது திரும்ப ரெஸ்பான்ஸ் பண்ணான். சரி அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட கேட்டேன். அவன் இங்கேருந்து சைகையில் தான் பேசுறது, நேருக்கு நேர் பேசுனது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தா. ஒரு நாள் நேரில் மீட் பண்ணும்போது அப்போ நான் எனக்கு வேலைக்கு போகணும், டைம் ஆகிடுச்சு வேறு. நான் நம்பர் மட்டும் எழுதிட்டு இவ கையில் கொடுத்துட்டு பேரை கூட கேட்கவே இல்லை. நான் பேரை கூட கேட்காம நான் போயிட்டேன். அப்புறமா போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அடி அவளை பார்த்துட்டேன், நம்பர்லாம் கொடுத்துட்டேன்டா, ஆனால் அவள் பேரை கூட கேட்கவே இல்லை, பேரை கேட்காம வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
பேரே கேட்கலங்க. நானு யாரா இவங்க பேரே கேட்காம போயிட்டாங்க அப்படின்னு தான் யோசிச்சேன். அவங்கள பத்தி எல்லாமே சொன்னாங்க. நான் ஊருக்கு போற வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஆனா என் பேரை கேட்கல, எதுவுமே சொல்லல. நான் சரி ஓகே என்ன இவங்க இவ்வளோ நர்வஸா இருக்காங்களேன்னு விட்டுட்டேன் நானுமே.
ஆனால் அந்த டைமில் இவகிட்ட ஃபோனும் கிடையாது. அந்த டைமில் எனக்கு வந்துட்டு லீவ் வந்தனால நான் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஃபோர் டேஸ் வீட்டிலே தான் இருந்தேன். எப்படா திரும்ப சென்னை போவேன், எப்போ திரும்ப வந்து இவ்வளோ நான் பார்ப்பேன், அந்த ஒரு ஃபீலிங்ஸ்லேயே எனக்கு ஊ வீட்டில் இருக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை.
மீட் பண்ணலாம்.
எப்போ நான் திரும்ப சென்னைக்கு வருவேன் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்தது. ஆனால் இவகிட்ட ஃபோன் இல்லைன்றதே எனக்கு தெரியாது. ஒவ்வொரு டைமும் கால் வரும்போது இவ காலாக இருக்குமோன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி எடுப்பேன். ஆனால் கம்பெனி கண்ணு ஆமாம் அன்னோன் நம்பர் வந்தாலே ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவேன்.
அன்னோன் நம்பர் எல்லாமே.
ஸோ இவ காலாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட் ஆவேன். ஒரு ஒரு டைமும் ஏமாற்றம் தான்.
அப்புறம் அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சோம்.
திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இவ கால் பண்ணான். எனக்கு அப்படியே ஷாக், ரொம்ப ஷாக் ஆகி.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் பேசும்போது எங்க வீட்ல வந்துட்டு நீ என்ன ரொம்ப ஃபோன் பேசுற, யார்கிட்ட பேசுறேன்னு ரொம்ப ஒரு மாதிரி கண்டிக்க ஆரம்பிச்சுட்டேன். சரி வந்து நாங்க முஸ்லீம், அவங்க வந்து ஹிந்து, அதனால செட் ஆகாது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்பவே பிரேக்கப் அப்படின்ட்டேன் நான்.
இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருபது நாள் இருக்கும்.
அதான் டூ வீக்ஸ் கிட்ட இருக்கு.
ஃபஸ்ட்டு எனக்கு இவ்வளோ ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் இவ்வளோ ரொம்ப திமிரா இருப்பாள். அப்போ ஏன்னா அவள் என்ன லவ் பண்ணல, நான் தான் அவன் மேலே இம்ப்ரெஸ் ஆகி அவள் கிட்ட ஃபோ ஃபோன் நம்பர் கொடுத்து பேசினேன்.
ம் ம்
ஸோ அதனால் அவள் ரொம்ப திமிரா இருப்பாள். பேசினாலே உடனே காலை வச்சிருவா, கட் பண்ணிவிடுவா.
இவங்க எப்பயுமே ஃபோன் பேசணும்னு சொல்லுவாங்க.
அப்போ அவள் லவ் பண்ணலை என்ன, ஜஸ்ட் நான் ஒரு அஃபெக்ஷனில் லவ் சொல்லியிருந்தேன், அவ்வளோதான்.
ஆ ம்
ஆனால் வந்துட்டு நான் நான் திடீர்னு நைட்டு கால் பண்ணி எனக்கு இது மாதிரி வேண்டாம், எங்கள் வீட்டில் இது மாதிரி திட்டுறாங்க, ஸோ நம்ம வந்து பேச வேண்டாம் அப்படின்ட்டான். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவராக அழுதுகிட்டே தான் இருந்தேன். அவள் காலில் விழாத குறை தான் ஃபோன் பண்ணி விட்டுறாத ப்ளீஸ், இப்போ ஏன்னா இந்த இதை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழுதேன் அந்த நேரத்தில். அன்னைக்கு ஒருவேளை நான் அன்னைக்கு பேசின அந்த ஒரு வார்த்தையினால தான் இன்றைக்கி அவன் கூட இருக்கா. இல்லைன்னா அந்த அன்னைக்கே நாங்கள் பிரிஞ்சிருப்போம்.
நேர்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் you சொல்றது, பூ கொடுக்கறது, கிஃப்ட் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி கிடையாது.
ஃபோன்ல பேசிப்போம். அதுக்கப்புறமா இவங்க கொஞ்சம் வேற ரூம் மாறினதுக்கு அப்புறம் தான் நேர்ல மீட் பண்றதெல்லாம். ஏன்னா அப்ப பக்கத்துலயே இருந்தாங்கல்ல, எப்பயுமே நேர்ல பார்த்து பாக்குற மாதிரி மொட்டை மாடியில இருந்து பார்த்து போனாங்க.
மொட்டை மாடி காதல் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அவரை இங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? இங்க இருந்து ஒருத்தர் நம்மளை பார்த்து ஹாய் காட்டுறாரு அப்படிங்கப்ப நமக்கு ஒண்ணு இப்போ யாரோ தெரியாத ஒருத்தங்க நம்மளை பார்த்து ஹாய் காமிச்சா நமக்கு ஒண்ணு இருக்கும். ஸோ தெரியாத ஒரு பர்சன் நீங்க மாடியில இருக்கும்போது ஒருத்தர் உங்களை பார்த்து ஹாய் காட்டும் போது உங்களுக்குள்ள ஏற்பட்ட ஃபீல் என்ன? அவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு அவங்கள பார்க்கும்போது யார் இவங்க, எதுக்கு ஹாய் காமிக்கிறாங்க அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு என்ஜாய் பண்ணுவாங்களே கேர்ள்ஸ்லாம் அந்த சைட்டிங் இதெல்லாம், நானும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் இவங்க லவ் சொன்னதுக்கு அப்புறமா ரொம்ப யோசிச்சேன், சரி ரிலீஜியன்லாம் செட் ஆகுமா, நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமே, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அப்படி சொல்லி மென்டாலிட்டி ஆக்கிட்டாங்க. அப்போ நான் யோசிச்சுட்டு சரி ஓகே பரவாயில்ல, இவங்க கேர் பண் ரொம்ப கேர் பண்ணுவாங்க என்னைய, அதை பார்த்து சரி நம்மளும் லவ் பண்ணலாம், என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நான் அங்கே லவ் பண்ண ஆரம்பிச்சேன் இவங்கள.
ஃபஸ்ட்டு மூணு மாதம் நான் லவ் பண்ணல, அடுத்த மூணு மாதம் இவ தான் என்ன லவ் பண்ணான். நான் சொல்கிறது தான் அதுக்கப்புறம் இவ கேட்பா, இவ சொல்கிறது நான் கேட்பேன். அந்த அளவுக்கு மாறிடுச்சு.
இவங்க எப்படி இருந்தாங்கன்னா அந்த லவ் பண்ற டைம்ல ஃபோன் இருக்காது, கம்பெனி உள்ள போயிட்டாங்கன்னா ஃபோனை வாங்கிடுவாங்க. ஓ அந்த ஒரு ப ரெண்டு நிமிஷம் வெளியே போயிடுவாங்க, ஒரு ஆஃபீஸ் ரூம்ல, அந்த ரூம்ல மட்டும் தான் ஃபோன் இருக்கும். வெளியே போனோடனே ஓடி போய் ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு. நான் அந்த ஃபோனுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
அங்கே லேண்ட்லைன் இருக்கும் கம்பெனியில், அந்த இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு கால் பண்ணிட்டு வச்சிருவோம்.
ஒரு ஒன் மினிட் பேசுறதுக்காகவே டே ஃபுல்லா வெயிட் பண்ணுவோம்.
அது ஏன்னா அந்த அளவுக்கு பேசணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் பேச முடியாது, ஃபோனை not allowed.
உங்க லைஃப்ல மறக்க முடியாத மொமெண்ட், இந்த மொமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப மெமரியா இருந்துச்சு.
மேரேஜ் டைம் தான் எங்களுக்கு. அப்போ வந்துட்டு மேரேஜ்ன்னு பேசும்போதே எல்லார் வீட்டில் ரெண்டு சைடும் பயங்கர எதிர்ப்பு இருக்கும். அதுவும் வந்து ஹிந்து முஸ்லீம்னா இன்னும் பயங்கரமான எதிர்ப்பு எங்கள் வீட்டில்.
மூணு வருஷம் லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவகிட்ட தான் சொன்னேன். என் வீட்டில் பிரச்சனை இல்லை, ஏதாவது சொல்லி ஒத்துக்க வச்சுப்பேன். பட் இவங்க வீட்டில் ஏதாவது ஒத்துக்க மாட்டாங்க கண்டிப்பாக. சரி நீ பேசு, உங்கள் வீட்டில் சொல்லு அப்படின்னு சொன்னேன். அவளும் சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரமாக அதே போயிட்டு இருந்தா நான் பேசவே இல்லை. சரி அதுக்கப்புறம் அவள் பேசினான். அது மாதிரி வீட்டில் சொன்னதுமே அவங்க வீட்டில் இதெல்லாம் வேண்டாம் முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க அவங்க வீட்டிலே. நீ பேசாத, ஃபோன் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜில் நான் என்ன முடிவு பண்ணேன், நம்ம இப்போ சேர வேண்டாம், ஏன்னா இப்போ நானும் கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலில் போகணும் ஒர்க்கில். ஸோ நான் இந்த ஸ்டேஜில் மேரேஜ் பண்ணால் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி கிட்ட சொன்னேன். ஸோ ஓகே நம்ம அதை பண்ணிக்கிட்டு நீ உன் வீட்டில் இரு, நான் என் வீட்டில் இருக்கிறேன்.
அலைபாயுதே ஸ்டைல் மாதிரி.
இல்லை அந்த அதெல்லாம் எனக்கு தெரியல, பட் ஆனால் அப்படி தான் நான் பிளான் பண்ணேன்.
நாங்கள் அப்படிதான் பிளான் பண்ணோம் மேரேஜ் பண்ணிட்டு.
ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளால நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்றது ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளுக்கு ஒரு இது இருக்கும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். அன்னைக்கு நடந்த ட்விஸ்ட்டு தான். அன்னைக்கு வந்து என்ன பண்ணால், இவளை அந்த பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க, அது அது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா அதுக்காக அதை எடுத்துகிட்டு வர சொல்கிற சொல்கிறது சொன்னேன். அதை எடுத்துகிட்டு வர்றதுக்காக அன்னைக்கு காலேஜ் லீவ் அன்னைக்கு.
வீட்டில் போய் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தான்.
அப்ப நான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு காலேஜ்ல இருந்து இருக்குன்னு போய் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். எங்க வீட்டுல தெரிஞ்சிச்சு. எங்க வீட்டுல ஃபோன் பண்ணி நீ காலேஜே இல்லை எங்க போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அன்னைக்கு நானும் இவளும் நின்று ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து இவங்க வீட்டில் கால் பண்ணி இது மாதிரி இன்னைக்கு காலேஜே இல்லையே, நீ எங்கே போன, யார் கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோடனே உடனே என் கூட தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. நான் அவ்வளோ தூரம் சொல்லி நீ கேட்கல, அவன் கூட போய் போய் பேசிகிட்டு இருக்கே, இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்களா. உடனே இவன் என்ன நினைச்சானே தெரில, இவ்வளோதான் நான் வீட்டுக்கு போக மாட்டேன், என்னை கூப்பிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டில் நின்று என்னை ரெண்டு மணி நேரம் அங்கேயே நிற்கிறோம். டிசிஷன் எனக்கு என்ன என்ன அந்த இப்படி சொன்னதுமே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. திடீர்னு இப்போ கூப்பிட்டு போனால் எப்படி கூப்பிட்டு போக முடியும் அந்த நேரத்தில்?
ஏன்னா எனக்கு தெரியும் வீட்டுல போனா கண்டிப்பா லாக் பண்ணிடுவாங்க.
இவன் என்ன சொன்னா,
இப்ப ரிலேட்டிவ்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சோன்னே அவ்வளவுதான், நம்மள ரிலேட்டிவ்ஸ் இன்னமும் கண்டிப்பா இது பண்ணுவாங்க.
விட்டு போயிடுவேன். ஆ
நம்ம என்னதான் பண்ணாலும் வெளியே ஃபோன்லாம் லாக் பண்ணிடுவாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வீட்டுல இருப்பாங்க.
அதுதான் அவன் சொன்னது, ஃபோன் என் ஃபோன் பிடிங்க லாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு என்னால் பேச முடியுமோ முடியாதோ, நம்ம சேருவோமோ சேர மாட்டோமோ தெரியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் சடனாக அந்த நேரத்தில் தான் டிசிஷன் பண்ணேன், சரி கூப்பிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். உடனே ஃப்ரெண்ட்ஸுக்கு ரூமுக்கு போயிட்டு ரூமில் இருக்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரூம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, கொஞ்சம் வந்து பஸ்லாம் ஏற்றி விட்டு அனுப்பிச்சி வச்சாங்க. சரின்ட்டு பஸ்ஸில் ஏறி நானும் இவளும் சரி எங்கள் வீட்டுக்கு போகலான்னு போயிட்டோம், கிளம்பிட்டோம். அப்புறம் போன போகிற வழியில் திடீர்னு சரி வீட்டுக்கு போக வேண்டாம், அப்பா அம்மாலாம் இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க, வீட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் பாதியில் திண்டிவனத்தில் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் சரி அண்ணன் வீட்டுக்கு போகலாம், எங்கள் பெரியம்மா பையன் ஒருத்தன் இருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போகலான்னு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் சரி இங்கே வாங்கன்னாங்க. சரி அதுக்கப்புறம் அங்கே போயிட்டோம். சனிக்கிழமை அன்றைக்கி போகிறது, சனிக்கிழமை நைட்டு நாங்கள் போய் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மாமாலாம் வந்துட்டாங்க, இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு இது என்ன பண்ணுறது, என்ன டிசிஷன் எடுத்து பண்ணுறதுன்னு பார்த்தாங்க. உங்கள் வீ உங்கள் வீட்டில் கால் பண்ணி பேசினாங்க. உண்மைதான்.
எங்க வீட்டுல ஒத்துக்கவே மாட்டேன், அவங்களை திருப்பி அனுப்பிச்சிருங்க, நீங்க கொண்டு வந்து விட்டுருங்க அப்படிதான் பேசினாங்க. ஆஹ் இவங்க மாமா வந்து பேச ஆரம்பிச்சோன்னே முடியவே முடியாதுட்டாங்க. அப்புறம் இவங்க பெரியவங்களாம் டிசைட் பண்ணி சரி மேரேஜ் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க.
அதாவது எனக்கு என்னென்னா, இவங்க போய் இப்போ போலீஸில் கேஸ் கொடுத்துருவாங்களோ, கொடுத்துட்டா அது அதுக்கப்புறம் பெரிய ப்ராசஸ் ஆகிடும், பெரிய திரும்ப ஜாயின் ஆகிறது. அதுதான் பயந்துகிட்டே இருந்தேன், சரி கேஸ் கொடுத்துருவாங்களோன்னு அப்படின்னு. நம்ம சரி அதுக்குள்ளே மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு சைடில் பிளான் பண்ணி இது பண்ணி எங்கள் அப்பா அம்மாலாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா எங்கள் பெரியம்மா ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. திங்கக்கிழமை காலையில் மேரேஜ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி மேரேஜ் பண்ணி ரிஜிஸ்டர்
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேவா இல்லை கோயில்ல?
இல்ல கோயில்ல தான்
இதில் வடலூர் வள்ளலார் கோயிலில் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
வீட்டில் சொல்லி. ஓகே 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 காலேஜ் படிக்கும் போதே மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க நீங்கள்.
ஆமாம்,
ஆமா.
அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ணி
அதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ண கிளியர் பண்ணியாச்சு அது.
இல்லை லாஸ்ட் ஒரு செம் தான் இருந்தது, அது கிளியர் பண்ணியாச்சு.
அப்ப வந்து எங்க ஃபாதர் இன்லா தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஃபீஸ்லாம் எனக்கு அவர் தான் கட்டினாரு. சொல்ல போனா எனக்கு அவங்க தான் ரொம்ப சப்போர்ட். அந்த வீட்லயே ஃபர்ஸ்ட் என்னை ஏத்துக்கிட்டதே அவர் தான். ஏன்னா சொல்ல போனா இவங்க எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறாங்களே அவர் வாங்கிட்டு வருவாரு. என்ன ஒரு குழந்தை மாதிரி அவர் பொண்ணு மாதிரி தான் என்னை பாத்துக்கிட்டாங்களே. நல்லா தான் அவங்க வீட்டுல நல்லா பாத்துக்கிட்டாங்க என்னைய. அதுக்கப்புறம் எங்க அத்தை வந்து எங்க அப்பாவோட சிஸ்டர் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க என்னை கூட்டிட்டு போற மைண்ட் செட்ல தான் வந்திருந்தாங்க. ஆனா வந்துட்டு இவங்க கேர் பண்றதை பார்த்துட்டு சரி வேணாம் பையன் நல்ல பையனா இருக்கான்னு அவங்களும் போயிட்டாங்க திருப்பி.
அப்புறம் கன்சீவா இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, நெக்ஸ்ட் வீக்கே வந்துட்டு மாமா அவங்க தம்பி எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு சரி ஓகே நல்லா தான் இருக்காங்க, வீடு எல்லாமே ஃபேமிலி ஓகேன்னு சொல்லிட்டு தான் எங்களை அதுக்கப்புறம் தான் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பாப்பா வந்ததுனால தான் எங்களை அக்செப்டே பண்ணிக்கிட்டாங்க எங்க வீட்டில். அப்போ கூட எங்க அப்பா இன்னும் கோவமா தான் இருந்தாங்க. வீட்டில் கூப்பிடும் போது கூட நீ மட்டும் வா இப்போ ஃபர்ஸ்ட், இவர் வேண்டாம். கன்சீவா இருக்கும்போது கூட சொன்னாங்க, நான் அப்புறமா கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. நான் சொல்லிட்டேன் வந்து நான் வந்த ரெண்டு பேரும் வருவோம், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அம்மா என்ன சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேருமே வாங்கன்னு. அப்புறம் தான் வந்து அப்பா இப்போ ஓகே எல்லாருமே. ஆனா அப்பா எல்லாருமே கோவமா தான் இருந்தாங்க. இப்பவும் எல்லாருக்கும் கோவம் இருக்கதான் செய்யுது, சின்ன சின்ன மன வருத்தங்கள். ஆனா எங்களுக்கு நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். முன்ன மாதிரி எங்ககிட்ட யாருமே கிடையாது. எங்க அப்பா அம்மாவும் சரி, அவங்க அப்பா அம்மாவும் சரி. எங் நாங்க நிறைய இடத்துல அதை ஃபீல் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, எமோஷ்னலாக கூட எங்களுக்கு சப்போர்ட் யாருமே இருந்தது இல்லை. இப்போவுமே நாங்க குழந்தைய வச்சுட்டு தனியா தான் இருக்கிறோம்.
ஆக்சுவலி ரெண்டு மாதம் கை குழந்தை, தலையே நிற்காது. ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்தே இவளை இவ தான் பார்த்துக்கிறா. யா யார் யாரோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை அவளுக்கு.
நான் நிறைய
வந்து இந்த பாப்பா குளிப்பாட்டவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த ஸ்டேஜ்லேயே அவள் வளர்த்து கொஞ்சம்.
நிறைய இடத்துல நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நம்ம எல்லாரும் சேர்ந்து அரேஞ்சாக பண்ணியிருந்தா நமக்கு எல்லாரும் சப்போர்ட்டும் இருந்திருக்குமோ அப்படின்ட்டு. எங்களுக்கு என்னன்னா ஃபினான்ஷியலும் எமோஷனல் சப்போர்ட் கூட எனக்கு யாருமே இருந்தது இல்லை. ப்ரெக்னென்சி டைம்ல அம்மா வீட்டில் பார்த்துக்கிட்டாங்க தான், நான் அவ்வளோ முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இவங்க வீட்லேயும் என்னை பார்த்துக்கிட்டாங்க தான், நான் அந்த ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கும்ல, அப்படி யாருமே இல்லை எங்ககிட்ட. சரி ஓகே பரவாயில்ல, நமக்கு நம்ம தான் அப்படின்னு எனக்கு அவங்க, அவங்களுக்கு நான் அப்படின்னா இப்போ நாங்கள் இருக்கோம். இப்போ ஓகே, அதுலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். இருந்தாலும் அந்த டைம்ல சில டைம் ஆகும்,
பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா அவளுக்கு ஒரு ஜுரம் வந்தாலும் மருந்து கொடுக்க தெரியாது.
யாருமே இருக்க மாட்டாங்க. இவரும் வேலைக்கு போயிடுவாரு, நான் மட்டும்தான் இருப்பேன் பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு. ஒரு உடம்பு முடியல கூட நான் இவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். இவங்க தான் வந்து எங்களை கூட்டிட்டு போவாங்க. எதா இருந்தாலும் அவங்க தான் பார்த்து.
எனக்கு கூட யாருமே கிடையாது. வேலைக்கு நான் வேலைக்கு போவேன், உடனே உடம்பு முடியலன்னு நான் தான் திரும்ப வரணும். பாப்பா கூட நான் தான் திரும்ப வரணும், வேலையை விட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ரிலீஜன் மாற சொன்னாங்க இவங்கள. இல்லை மாற்றக்கூடாது, ஏன்னா இப்போ நான் அவரை தான் லவ் பண்ணேன், ரிலீஜன் எதுவுமே லவ் பண்ணல. எங்களுக்குள்ள அந்த ரிலீஜன் பிரச்சனையே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் மாற வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆக்சுவலா நீங்க ஹிந்துவா மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க இல்லைங்களா?
அதுதான் பெரிய பிரச்சனையாச்சு.
அதுதான் நிறைய பிரச்சனை ஆச்சு.
உண்மையிலேயே மாறிட்டீங்களா?
இல்லை நான்
இல்லை நான் என்னோட ரிலீஜன்ல தான் இருக்கேன், அவங்க அவங்க ரிலீஜன் தான்.
நாங்கள் மாற்றவே இல்லை. அவள் அவ்வளோதான் இருக்கா, நான் அவ்வளோதான் இருக்கேன்.
நான் இவங்க வீட்டுக்கு போகும்போது போட்டு வைப்பேன், ஏன்னா அது அவங்களோட ரிலீஜன்.
என்ன பொட்டு வைக்கிறதுனால ஏன், அதாவது மதம் மாறினாதான் பொட்டு வைக்கணும்னு கிடையாது இல்லை, மாறினாதான் பொட்டு வைக்கணுமா?
ஆக்சுவலா உங்க யூடியூப்லயே போட்டிருந்தீங்களா நான் ஹிந்துவா மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு
ஆமா,
அது வந்து அப்போதான் க கான்ட்ரவர்சி ஆகும்னு போட்டது.
வீடியோஸ்? ஓ ஓகே ஓகே, தம்ப்நெயில் மட்டும்
இவங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்தா
தமிழ் மட்டும்
கொஞ்சம் இது பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு.
இவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அந்த தொப்பி வச்சுட்டு அந்த நமாஸ் படிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க.
இல்லை. இப்போ ரம் ரம்ஜான் ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் வரல, அந்த மாதிரிலாம் நான் அவங்க வீட்டுக்கு போவே இருப்பேன்.
நானும் அவங்க வீட்டுக்கு போகும்போது எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவோம்.
அதனால தொப்பி போடுறதுனால நான் முஸ்லீம் ஆயிட்டேன்றது கிடையாது.
ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது எல்லாம்.
பொட்டு வச்சுட்டா அதனால ஹிந்து ஆயிட்டேன்லாம் கிடையாது. ஏன்னா அவளுக்கு பிடிச்ச ரிலே இதில் அவள் இருக்கிறா. அவளை வந்து நான் கட்டாயப்படுத்த முடியாது, நீ பொட்டு வச்சே ஆகணும், நீ எங்கள் இதில் இருந்தே ஆகணும்னு. அப்படின்னா அதுக்கு லவ்வுக்கு என்ன அர்த்தமே கிடையாது.
அதுல வந்து எங்க அப்பா அம்மாவே என்ன எதுவுமே சொல்லல. ஆனா மத்தவங்களாம் நிறைய கமெண்ட்ஸ் பேசியிருந்தாங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நானு. நீங்க இப்படி மாறிட்ட, நீ இப்படி போயிட்ட, நீ நரகத்துக்கு தான் போ- அப்படிதான் பேசியிருந்தாங்க.
எனக்கு அது பார்க்கும்போது சரி ஓகே, நம்ம மனசுக்கு நமக்கு தெரியும்ல நம்ம எப்படி இருக்கோன்ட்டு அப்படின்னு விட்டுட்டேன். நான் நான் நானா தான் இருக்கிறேன். பொட்டு வைக்கிறதுனால நான் மாறவே கிடையாது. இவங்களோட இவங்களோட கல்ச்சரை மதிக்கிறதுக்காக தான் நான் அந்த பொட்டு வைக்கிறேன். நம்ம அவங்களையும் மதிக்கணும்ல, அவங்க எங்களை மதிக்கிறாங்க, நாங்க அவங்கள மதிக்கணும்.
என் வீட்டுக்கு வந்தான்னா இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இப்போ எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அவள் இருப்பாள். நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னா அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துப்பேன், அவ்வளோதான். அந்த மாதிரி
எங்க வீட்டுக்கு வரும்போது அப்படிதான் தொப்பி வச்சுட்டு எல்லாமே ரம்ஜான் பக்கத்து எல்லாமே நாங்க ஒண்ணா தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ரம்ஜான் பக்கத்துக்கு எங்க வீட்டு, பொங்கல் தீபாவளி அவங்க வீட்டுக்கு போவோம். மத்தபடி நாங்க நாங்களாவே இருந்துட்டு இருப்போம்.
இவனை தான் நான் ஃபர்ஸ்ட் நான் லவ் பண்ணேன்னு சொல்லும்போது வேணாம் இவனா உன்னை பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் இவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு எப்படி இருக்கு பார்க்கும்போது?
எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நான் எங்க அம்மாட்ட சொல்லியே காட்டுவேன், நீ இந்த பையனை தானே வேணான்னு சொன்ன, இப்ப பார்த்தே எப்படிலாம் கேர் பண்ணிக்கிறாங்கன்னு. இதோ ஒரு தெரியாத அரேஞ்ச் மேரேஜ்ல நீ பண்ணி வச்சிருந்தா எப்படி இருந்திருக்குமோ தெரியல. அது மாதிரி எங்க ரிலேட்டிவ்ல நிறைய கேர்ள்ஸோட லைஃப் அப்படி ஆயிருக்கு. நான் அதை மென்ஷன் பண்ணி இங்க பாரு என் லைஃப் எப்படி இருக்கு பாரு, என்னை எப்படி பாத்துக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியே காட்டுவேன். நான் ஓப்பனா. அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம புரிய வைக்கணும்ல. அந்த டைம்ல அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ வந்துட்டு நல்ல பையன், என்னை விட இவங்களும் ரொம்ப கேர் பண்ணுவாங்க. எங்க அப்பாலாம் பேசினா
இவங்க அப்பா என்னை ரொம்ப கேர் பண்ணுவார். எனக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைனா கூட உடனே நான் வரவா, நான் கிளம்பி வரவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணுவார்.
என்னைய கொண்டு கண்டுக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு கேர் பண்ணுவார்.
இப்ப எல்லாம் எங்க அப்பா அம்மா இவருக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
அந்த முரண் அன்பா மாறுறதுக்கான காரணம் என்ன? திடீர்னு இப்படி கம்யூனிகேஷன் இருக்கும்போது என்ன விஷயத்துல அவங்க இப்படி பண்ணி இது பண்ணாங்க?
இல்ல மெயினாக அவங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணும்போது பாப்பா கன்சீவா இருக்கிறா, நம்ம தான் பாத்துக்கணும், யாருமே சப்போர்ட் இல்லைன்றது. அதுக்கப்புறம் இவங்க நடந்துக்கிறதெல்லாம் அடாப்ட் ஆகி ஒரு நம்ம வந்து நல்ல நல்லபடியா நடந்துக்கிட்டா அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கலாம். அப்படிதான் பிடிக்க ஆரம்பிச்சு. இவங்க எனக்கு கேர் பண்றது, எனக்காக சப்போர்ட் பண்றது. இவங்க வீட்டுல நிறைய தடவை எனக்காக சப்போர்ட் பண்ணாங்க. பாப்பா கன்சீவா இருக்கும்போது கூட ஒரு சின்ன வேலை கூட அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க அம்மாட்ட சண்டை போடுவாங்க போயிட்டு, ஏன் நீ வந்து சொன்ன அப்படின்னு. நான் எதிர்பார்க்கல இவங்க இப்படிலாம் நம்மளை கேர் பண்ணிப்பாங்களான்னு. அந்த டைம்ல எங்க மாமனாருக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன், வளகாப்பு யாருமே பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அப்ப இவர் தான் வந்து எடுத்து நான் பண்ணுவேன்னு சொல்லி நின்னாங்க. எனக்கு அப்ப நமக்காக இப்படிலாம் பண்றாங்களே அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. எனக்காக ஃபுல்லா அந்த இடத்துல டெலிவரி டைம்லயுமே என் கூட இருந்தது, பார்த்தது எல்லாமே.
ஏன்னா லைஃப்பில் ஒரு டைம் தான் அது வருது. ஸோ அவள் ஆசைப்பட்டா, சரி யாரும் செய்யலை நம்மளாவது எடுத்து செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு, காசு இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், பட் ஆனால் அந்த ஃபங்க்ஷன் ஒரு டைம் தானே வரும். இவ சொன்னா ரெண்டாவது டைம் பேபி பார்த்துக்கிட்டா வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்து.
லவ் மேரேஜ்ன்றதுனால யார் சப்போர்ட்டும் இல்லை. அப்போ நாங்களே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஒரு சின்ன சின்ன விஷயமும் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணோம். ஃபினான்ஷியல் சப்போர்ட் யார் சைடுமே கிடையாது உண்மையை சொல்ல போனா. அப்போ அந்த டைம் இருக்கும்போது இவர் எனக்காக நின்று நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி நின்னது எனக்கு ரொம்பவும் ஒரு மாதிரி இருந்தது. அது மாதிரி என்ன துணி துவைக்கவே இல்லை. அதுக்காக தான் லோன் போட்டு நாங்கள் வாஷிங் மிஷின் வாங்கினது வீட்டில். அப்போ நாங்கள் கஷ்டம் தான் பட்டோம், ஆனால் லோன் போட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா பாப்பா இருக்கு வயித்துல, நீ வந்து குனிஞ்சு துவைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கேரிங்லாம் பார்த்தது எங்கள் வீட்டில். அப்புறம் மாதிரி எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு இவர்கிட்ட.